அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. பாருங்க, போட்டிங் பண்ணிக்கிட்டு உங்களோட கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சமுத்திரத்தின் நடுவில் போட்டிங்கில் ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. உபாகமம் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை நீ செய்வாயாகில் குற்றமில்லாத இரத்த பழியை உன் நடுவிலிருந்து விலக்கி போடுவாய். பாருங்க, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை நீ செய்வாயாகில் குற்றமில்லாத இரத்த பழியை உன் நடுவில் இருந்து விலக்கி போடுவாய். அப்ப பாருங்க, வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை நீ செய்வாயாகில் உன் மேல் இருக்கிற இரத்த பழியை நீ விலக்கி போடுவாய் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யுங்க, அவர் விரும்புகிறதை செய்யுங்க, அவர் பார்வைக்கு பிரியமானதை செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். இரத்த பழிக்கு விலக்கி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து உங்களை வழி நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். ஆண்டவருடைய சமத்துல நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள, விடுதலையை பெற்றுக்கொள்ள, கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை நீ செய்து கர்த்தர் நீங்க நடத்துங்க. ஆசீர்வதிங்க. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ள அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.